ஒரு குளிகை காலத்துல போய் ஒரு கடனை அடைக்கிறோம் சொன்னா தொடர்ந்து கடனை அடைச்சுட்டே இருப்போமா, அப்ப நான் கடன்காரனாவே இருப்பேன்னு சொல்லி தப்பா நினைக்க கூடாது. வெகு விரைவிலே அந்த கடனானது அடைந்து முடிந்து விடும் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைய ரொம்ப நாளா அந்த கடன் வந்து அடையாமலேயே கஷ்டப்பட்டு இருக்கோம், ரொம்ப இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அந்த கடனை அடைப்பதற்காக நாம் குளிகை காலத்திலே செல்ல வேண்டுமே தவிர கடன் வாங்குவதை குளிகை காலத்திலே வாங்கக்கூடாது. குளிகன் காலத்துல போய் கடன் வாங்கினோம்னா தொடர்ந்து வாங்கி கொண்டே இருப்போம். கடன் அடைப்பதற்கு பயன்படுத்தலாம். ஏதோ ஒரு பிரச்சனையை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு, பிரச்சனைன்னு எடுத்துக்கும் பொழுது அதனை முடிவிற்கு கொண்டு வருவதற்கு அந்த குளிகனை எடுத்துக்கொள்ளலாம். புதிதாக ஒரு விஷயத்தை துவக்குகிறோம், அது நல்ல செயலாக இருக்கும்போது, நற்பலன்களை தரக்கூடிய செயல்களாக இருக்கும் பொழுது, புதுசா ஒரு பாடம் படிக்கிறோம்னு எடுத்துனா கூட பாடம் எப்பயுமே படிச்சுட்டே இருப்போம், நமக்கு அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை போல எடுத்துக்கொண்டு அந்த குளிகை காலத்திலே ஒரு புதிய பாடத்தினை கற்க துவங்க வேண்டியது. அந்த நேரத்துல போய் ஆரம்பிச்சா நீ எப்பயும் இந்த பாடத்தை மட்டுமே தான் படிச்சுட்டே இருப்ப, வேற பாடத்துக்கே போக மாட்டேங்கிற மாதிரி வீணாக நாம கற்பனை செய்து கொள்ளக்கூடாது. மேலும் மேலும் புதிதாக நாம் வளர்த்து கொண்டே செல்வோம் சொல்வார். அதனால்தான் அதை வந்து காரிய விருத்தி நேரம் அப்படின்னே சொல்லிட்டா.